அனைவருக்கும் வணக்கம். கொள்ளு வந்து ஒரு 1/4 கேஜி ஊற வச்சு வச்சுருக்கோம். இந்த ஊற வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இதை நல்லா ஊற வச்சுட்டு அப்படியே க்ளீனாக வந்து ஒரு ரெண்டு நாள் ஊற வந்து அதுக்கப்புறம் 2 நாள் வந்து அப்படியே ஒரு கவரில் க்ளீனாக கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். 3 நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அளவு முளைப்பு வந்திருக்கு. டோட்டல் வந்து ஒரு 5 நாள் வந்திருக்குங்க. இந்த அளவுக்கு முளைப்பு வந்ததுன்னா முளைப்பு கட்டிய கொள்ளு. நமக்கு இந்த கொள்ளு வந்து அப்படியே சாப்பிட்றத விட நல்லா ஊற வச்சு இது போல் மலையை வச்சு முளைப்பு கட்டி சாப்பிடும்போது நமக்கு இதில் மருத்துவ குணம் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அது கொழுத்தவருக்கு கொள்ளை குடும்பம் ஒரு பழமொழியை சொல்லியிருக்காங்க. உடம்பு மோட்டா உள்ளவங்க எல்லாருமே வந்து இந்த கொள்ளை சாப்பிடும்போது உடம்பு கரெக்டாக வந்து உடம்பு குறையும், வெயிட்லெஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இன்னும் பலவிதமான நன்மைகள் இந்த கொள்ளு நிறைஞ்சிருக்கு. அதனால் இந்த கொள்ளை வந்து அடிக்கடி சுண்டலாவோ சாம்பார் செய்து சாம்பாராவோ அது மற்றபடி பல விதமான ரெசிபிகள் செஞ்சு சாப்பிடும்போது நம்ம உடம்பு வந்து உடம்பு குறையும், வெயிட்லெஸ் ஆகும், உடம்புக்கு ஆரோக்கியமானது. ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது இந்த கொள்ளில். அதனால் இந்த கொள்ளை வந்து அடிக்கடி நீங்கள் பயன்படுத்திங்கன்னா ரொம்ப நல்லது, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகேங்களா? இந்த கொள்ளை வந்து வேவிச்சிடலாம், அவிச்சிடலாம். இப்போ உப்பு போட்டு அவிச்சிடலாம், மற்றபடி மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த அளவுக்கு முளைப்பு கட்டி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இது நீங்கள் பச்சையாக கூட சாப்பிட்லாம், இது வேவிச்சிட்டு வந்து உப்பு காரம் போட்டு சாப்பிட்லாம், இது வந்து ஒரு கார குழம்பு போடலாம், இன்னும் பலவிதமான ரெசிபிகள் செய்யலாங்க. ஓகேங்களா? மருத்துவ குணம் நமக்கு இதில் அதிகமாக இருக்குது. அதனால் அடிக்கடி இதை பயன்படுறது ரொம்ப நல்லது. நம்ம துவர பருப்பு போட்டு நம்ம வீட்டில் குழம்பு செய்கிறத விட இந்த பருப்பை இப்போ டெய்லி குழம்பு செஞ்சிங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமானதுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? வேச்சிடலாம் இப்போ. ஓகே, இந்த அளவுக்கு சூப்பராக க்ளீனாக மொழி வச்சுங்க, ரொம்ப நல்லது. இப்போ நம்ம போட்டாச்சுங்களா, தண்ணி ஊற்றிருக்கோம். அடுத்து கொள்ளு போடாச்சு, உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஓகேங்களா? உப்பு தேவையான அளவு போடாச்சு. அப்படியே குக்கரை மூடி போட்டு 3 விசில் வேக நல்லா க்ளீனாக வேக வச்சு எடுத்துகிட்டு சும்மா தாளிச்சிட்டுனா சூப்பராக சாப்பிட்றலாம் இப்போது சுண்டல். ஓகேங்களா? குக்கர் மூடி போடாச்சு. கரெக்டாக 3 விசில் வந்தால் போதுங்க. எடுத்து தண்ணி வடிகட்டிட்டு அப்படியே சூப்பராக சுண்டல் போட்டுடலாம். ஓகேங்களா? ஆனால் ஒரு 4 விசில் வேக வச்சு எடுத்துருக்கோம். கொஞ்சம் காற்று போட்டு அதுக்குள்ளே தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் பார்த்தீங்கன்னா, இடித்த பூண்டு, கொப்பரை தேங்காய் இது துருவி பொடியாக துருவி வச்சுருக்கோம். நீங்கள் பச்சை தேங்காய் கூட போடலாங்க, கொப்பரை தேங்காய் தான் போடணும் அவசியம் கிடையாது. நீங்கள் பச்சை தேங்காய் கூட போடலாம். கொத்தமல்லி, வெங்காயம், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை காஞ்சது, பச்சை மிளகா ஒரு 6 மிளகா எடுத்துருக்கேன். நல்லா பழுத்த மிளகா, காரமான மிளகா. தாளிக்கிறது வந்து கடுகு போடலங்க, ஜீரகம் மட்டும் எடுத்துக்க. நீங்கள் கடுகு வேணால் கூட போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு எலுமிச்சை கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சுண்டலுக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம் போட்டு மசாலா போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் அருமையாக இருக்கும். அதனால ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துருக்கோம். ஓகேங்களா? இவ்வளோதாங்க. எண்ணெய் ஊற்றி இப்போ தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சிங்க, ஜீரகம் போட்டுடலாம். அடுத்து இடித்த பூண்டு போட்டுடலாம். இடித்த பூண்டு போட்டாச்சு. அடுத்து பச்சை மிளகா இல்லைங்க, பழுத்த மிளகா போட்டிருக்கோம். அடுத்து வெங்காயம் போட்டுடலாம். இது போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நல்லா ஃப்ரை ஆனதோட மற்ற ஐட்டம் சேர்க்கலாம். நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. கருவேப்பிலை போட்டுடலாம். இது போட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டுடலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. அந்த கொள்ளு வந்து நல்லா வேக வச்சு வச்சுக்கோ, சூப்பராக வெந்திருக்கு. அந்த கொள்ளு எடுத்து சேர்த்துடலாம். இந்த கொள்ளு வேக வச்ச தண்ணி கூட வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. நீங்கள் ரசம் செய்கிற மாதிரி இருந்தாலும் ரசம் செய்யலாம் இதில். இல்லைன்னா நீங்கள் அப்படியே குடிச்சிடலாங்க. அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது, வேஸ்ட் ஆக்கிடாதீங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இப்போது இதெல்லாம் ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை ஆகிடுங்க. லாஸ்ட்டில் வந்து தேங்காய் சேர்க்க போகிறோம். தேங்காய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் எலுமிச்சை பழம் சேர்க்க போகிறோம். இவ்வளோ தாங்க சூப்பரான ஹெல்த்தியான கொள்ளு சுண்டல் ரெடி. அதாவது உடம்பு அத்தனையுமே வந்து கரெக்டான முறை சீரான முறையில் செயல்பட வைக்கக்கூடிய அளவில் இந்த கொள்ளுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ரொம்ப நன்மைகள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? உடம்புல இருந்து தேவையில்லாத கொழுப்பு சத்து அத்தனையும் வெளியே கொண்டு வந்துடும். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் சரி, பல நன்மைகளை தரக்கூடியதுங்க. ஓகேங்களா? அப்புறம் கொள்ளு வந்து சூப்பர் ரெடி பண்ணிட்டோம். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கொப்பரை தேங்காய் துருவல். நீங்கள் பச்சை தேங்காய் கூட போடலாம், கொப்பரை தேங்காய்னா போட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் ஒரு பாதி விட்டுடலாம். அது நீங்கள் வந்து பாதி விட்டு சாப்பிட்டு பாருங்க. எலுமிச்சம்பழம் ஓகே கரெக்டாக இருந்ததுன்னா ஒன்றே பாதி பழமே போதுமாக இருக்கும். இல்லை நீங்கள் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பழம் ஃபுல்லாக போட்டுடலாம். ஓகேங்களா? இவ்வளோதாங்க. அப்படியே ஒரு போல் மாற்றிட்டு அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம். டேஸ்ட் எப்படி தெரியல, எல்லாமே கரெக்டாக தான் போட்டிருக்கோம். இவ்வளோதாங்க. ஒரு அருமையான ஹெல்த்தியான சூப்பரான கொள்ளு சுண்டல் ரெடி ஆகிடுச்சிங்க. அப்படியே இறக்கிடலாம். இப்போது இறக்கிட்டு ஒரு போலுக்கு மாற்றிடலாம்.
நான் கொள்ளு வந்து குறைஞ்சே வந்து நமக்கு இந்த கொள்ளு நல்லா கழுவிட்டு கல்லாம் எடுத்துகிட்டு 2 நாள் ஊற வச்சோம். 3 நாள் ஃப்ரிட்ஜில் இருந்தது. முளைப்பு வந்து பார்த்திங்கன்னா முளைப்பு கட்டி சூப்பராக முளைப்பு வந்துருச்சு. இது <coughs> 5 நாள் போனதுக்கப்புறம் இது 6வது நாள் தான் நம்ம இதை எடுத்து குக்கரில் போட்டு உப்பு போட்டு க்ளீனாக வேவிச்சு வச்சுருக்கோம். ஓகேங்களா? உப்பு போட்டு வேவிச்சு எடுத்துகிட்டு தாளிச்சிருக்கோம். மசாலா சூப்பராக போட்டிருக்கோம். மிளகா வந்து 6 மிளகா தான் போட்டோங்க, ஜாஸ்தியாக கூட போடல. நல்லா பழுத்த மிளகா, காரமான மிளகா, சும்மா காரம் சுல்லுன்னு சூப்பராக இருக்குது காரம். ஓகேங்களா? கொள்ளு வந்து சுண்டல் இதே போல் செய்யுங்க, சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க அத்தனை பேர் இந்த கொள்ளு வந்து அடிக்கடி பயன்படுத்துங்க. உடம்பு மோட்டா உள்ளவங்க, கொழுப்பு சத்து உடம்புல அதிகமாக உள்ளவங்க, அவங்க எல்லாருமே வந்து இந்த கொள்ளை சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த துவரம் பருப்பு பதிலாக இந்த கொள்ளு பருப்பு கூட வந்து வேக வச்சு கடைஞ்சிட்டு சாம்பாரில் போடலாம், ரொம்ப நல்லது. அதே உடம்புல கொழுப்பில் எடுக்கணும் தேவையில்லை, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்போது நம்ம அந்த கொள்ளு வந்து அதிகமாக பயன்படுத்தி ரொம்ப நல்லது. இந்த கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூடானது. இது வந்து கர்ப்பிணி பெண்கள் மட்டும் எடுத்துக்க தவிர்ப்பது நல்லது, எடுக்க வேண்டாம். மற்றபடி எல்லாருமே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இல்லை உடம்புக்கு தேவையான அத்தனை சத்தும் இந்த கொள்ளில் இருக்குது. அதனால் கர்ப்பிணி பெண்கள் மட்டும் எடுத்துக்க வேண்டாம், சாப்பிட வேண்டாம். ஓகேங்களா? மற்றபடி எல்லாருமே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. ஓகேங்களா? பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. இந்த பெனிஃபிட்ஸ் என்ன இருக்குது அப்படின்றது இந்த வீடியோ லாஸ்ட்டில் சேர்க்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, பெல் ஐக்கான் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற வீடியோ அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே காய்ஸ், சூப்பர் டேஸ்ட்டில் அருமையான டேஸ்ட்டில் கொள்ளு சுண்டல் ரெடி. அப்படியே சாப்பிட்டு பார்த்தலாம் எப்படி இருக்குதுன்னு. அது உப்பு, காரம், புளிப்பு மூணுமே கரெக்டாக இருக்குது. புளிப்புனா எலுமிச்சம்பழம் சேர்த்துருக்கோம், அதனால் அந்த சுண்டலே சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குங்க. இந்த கொள்ளு வச்சு தரணும், நம்ம வீசி வேஸ்ட் பண்ணல. அதே வந்து நீங்கள் சூப் போடுற மாதிரி இருந்தால் பயன்படுத்தலாம், ரசம் போட்டாலும் பயன்படுத்திக்கலாம். இதில் அப்படியே வந்து குடித்தாலும் குடிக்கலாம், ரொம்ப நல்லது. அதனால இந்த கொள்ளு வச்சிங்கன்னா தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண தேவையில்லை, ரொம்ப நல்லது. ஓகே காய்ஸ், தேவையில்லை கொண்டு கொள்ளு சுண்டல் செஞ்சு பார்த்து கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள்.